Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வெஜ் ஃபிஷ் ஃப்ரைனே சொல்லலாம். அந்த அளவு ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் கார்த்திகை மாதம் நிறைய பேர் வீட்டில் மாலை போட்டிருப்பாங்க. ஆனால் வீட்டில் இருக்க குட்டீஸ் என்ன பண்ணுவாங்க, வெஜ்ஜு நான்வெஜ் எதுவும் சாப்பிட முடியலன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இருக்கிற சமயம் நமக்கு இதை மாதிரி ஒரு நம்ம அப்படியே ஃபிஷ் fry டைப்பில் நம்ம இந்த காயை வச்சு செஞ்சு கொடுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம Unique rangoli cooking channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்றே வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக வீடியோ பார்க்குற எல்லாரும் என்னோட வீடியோ லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கும் என்னோட வீடியோ போய் சேர்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க, நான் இன்னைக்கு செய்ய போகிற காய் வந்து வாழைக்காயில தான். ஏற்கனவே 7 நாள் 7 வறுவல் ரெசிபி நம்மளோட சேனலில் கொடுத்துருக்கோம். நம்மளோட சேனலில் போய் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அதுவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க, எப்படி வாழைக்காயை கட் பண்ணி எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். வாழைக்காயை ஃபஸ்ட்டு தோல் எடுத்துட்டேன். பொதுவாகவே தோல் லைட்டாக இருக்கும்போதே கட் பண்ணிக்கோங்க. அந்த தோல் இருக்க நம்ம வறுக்கும்போது நமக்கு நல்லாவே அந்த வாய்வு தோல் இல்லாமல் இருக்கும். எடுத்துட்டு இதை மாதிரி நம்ம நீட்டு வாட்டத்தில் மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மெலிசானா ரொம்ப நம்ம அது பஜ்ஜி சீவிர கட்டியால சீவி நம்ம எடுத்தோம்னா அது பஜ்ஜி போல ஆயிடும், நம்ம வறுக்கிறதுக்கு இல்லையா. அதனால லைட்டா அதை விட கொஞ்சம் லைட்டா தடிமனா இருக்கிற போல அரிஞ்சு எடுத்துக்கோங்க. அதை போல எடுத்துட்டு நம்ம இந்த வறுவல் ரெசிபி செய்யும் போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதோட நான் சாம்பார் சாதம் தான் செஞ்சிருந்தேன், ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதுவும் இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு பசங்க வர தொடர்ச்சியா மழையெல்லாம் வீட்டில் இருக்காங்களா, அந்த மாதிரி சமயம் இதை மாதிரி நம்ம சாம்பார் சாதம் சூடாக செஞ்சு அது கூட நம்ம இந்த வறுவல் ரெசிபி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க செய்யலாம். இப்போ தோல் நீக்கி நான் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் தண்ணியில் போட்டுருங்க. ஏன்னா கருத்து கலர் மாறிடும் இல்லையா, அதனால ஃபுல்லாக எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு வச்சாச்சு. இதுக்கு என்னென்ன மசாலா போடுறேன், எப்படி வறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது கொஞ்சமாக நம்ம எண்ணெய் போட்டாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பஜ்ஜி அளவுலாம் எண்ணெய் போட தேவையில்ல. இப்போ பாருங்க, நான் எடுத்துருக்கிறது 2 ஸ்பூன் கடல மாவு. ஒரே ஸ்பூனாலே தான் நான் எல்லா அளவுமே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். 2 ஸ்பூன் கடல மாவு, அதே ஸ்பூனால 1 ஸ்பூன் வந்து நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, 3/4 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், 3/4 ஸ்பூன் வந்து நம்ம தனி மிளகாய் தூள். உங்களுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காஷ்மீரி மிளகாய் தூள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு, எல்லா மசாலாவையும் எல்லாமே நான் வச்சாச்சு. இப்போ ஒன்னாப்புல எல்லா இடத்துலையும் காரம், அந்த பெருஞ்சீரகம், கொத்தமல்லி எல்லாமே ஒன்னாப்புல ஆகிற போல நம்ம கையால் பெசரி எடுத்துப்போம். எந்த காரணத்தை கொண்டு தண்ணி பட்டுட போது, தண்ணி படாமல் செய்யும் போது தான் இது ரொம்பவே நமக்கு என்ன சொல்றது, பாதி பஜ்ஜி போலையும் பாதி வறுவல் போலையும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி நம்ம மிளகாத்தூள் அப்படியே போட்டு வறுக்காம ஒரு தடவை இதை போல செஞ்சு பாருங்க. பசங்க சாப்பிடும் போது பஜ்ஜி டைப்லையும் தெரியும், அதே சமயம் வறுவல் மாதிரியும் தெரியும். அதுக்கு என்ன கொஞ்சமா இருந்தாலும் இந்த வறுவலை நம்ம செஞ்சு எடுத்தலாம். இப்போ என்ன பண்ணும், மாவை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ஒரு வாழைக்காயை அதில் அப்படியே டிப் பண்ணி டிப் பண்ணி ஒரு பிளேட்ல மாற்றிக்கோங்க. எல்லாத்தையும் நான் டிப் பண்ணி வச்சுட்டு உங்கள்கிட்ட பிளேட்ல நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். என்ன அது லைட்டாக ஒரு ஈரம் இருக்கு இல்லையா, நம்ம வச்சதுமே எல்லாமே அதில் ஒட்டிக்கும். நீங்கள் அதுக்கு வாழைக்காய், இப்போ இது ஒரு வாழைக்காய்க்கு இப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு மூணு வாழைக்காய் எடுத்துக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கடல மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் நீங்கள் எல்லாமே அதிகப்படுத்திக்கோங்க. உங்களுக்கு சூப்பராக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நான் மசாலாவை டிப் பண்ணி அப்படியே ஒரு பிளேட்டில் வச்சுட்டேன். இதே மாதிரி மசாலா டிப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் போல் கொஞ்சம் காரம்லாம் நல்லா ஊறி இதுவாகட்டும். இப்போ பாருங்கள், நான் எந்த அளவு பேனில் எண்ணெய் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு இந்த எண்ணெயிலேயே நம்ம எல்லாத்தையும் பொரிச்சு நம்ம வறுத்து எடுத்துடலாம்.
ஆனால் அதுக்கப்புறமும் நமக்கு கண்டிப்பாக எண்ணெய், நமக்கு எண்ணெயும் இருக்கும். அதே சமயம் வாழைக்காய் ரொம்ப நம்ம பஜ்ஜி மாவு அளவு எண்ணெய் போட்டு நம்ம சுட்ட மாதிரி அந்த எண்ணெய் இதுவும் அந்த வாழைக்காய் வறுவல்ல இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை போல் செஞ்சு கொடுத்து பாருங்களேன் பசங்களுக்கு. அவங்களுக்கும் எப்பயும் ஒரே மாதிரி வறுக்காம ஒரு தடவை மாற்றி செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ என்னோட பேனில் 4 தான் போட்டேன். இப்போ பாருங்க, திருப்பி விடும்போது மட்டும் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் வேக விட்டுட்டு இது மாதிரி ஒரு ஸ்பூனால், ஃபோக் ஸ்பூனோ இல்லை சின்ன ஸ்பூனால் திருப்பி விடுங்க. அப்போ ஜல்லிக்கரண்டி டைரெக்டாக போட்டோம்னா நமக்கு உடஞ்ச போல ஆயிடும் இல்லையா? இதை மாதிரி ஸ்பூனால் திருப்பி விட்டுட்டு நமக்கு ரெண்டு சைடு வெந்த பிறகு வேணா நீங்கள் எப்பயும் நம்ம பொரிச்சு எடுக்கிற ஜல்லிக்கரண்டியோ இல்லை நீங்கள் வேற ஏதாவது எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் திருப்பும் போது என்ன பண்ணுங்க, நமக்கு வந்து இந்த மாதிரி ஸ்பூனால இல்லை ஃபோக் ஸ்பூனால திருப்பி விடும்போது நமக்கு உடையாம நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம கொஞ்சம் மெலிசாவும் அரிஞ்சு எடுத்திருக்கோம் இல்லையா, அதனால இப்போ பாருங்க, உங்களுக்கு வறுக்கும் போது எப்படி ஃப்ரெண்ட்ஸ் தெரியுது, ஃபிஷ் fry போல தானே தெரியுது. நம்ம ஃபிஷ் எப்படி வறுத்து எடுத்தா எப்படி இருக்கும், நம்ம இந்த வஞ்சர மீன் கொஞ்சம் நம்ம பாறை மீன்லாம் வறுத்தோம்னா எப்படி இருக்கும், இந்த மாதிரி டைப்ல தான் இருக்கும் இல்லையா? அதே டைப்ல அவ்வளோ சூப்பராக இருக்கும். பசங்களும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிட்ருவாங்க. அந்த மசாலா நம்ம கிட்டத்தட்ட ஃபிஷ்ல சேர்க்குற மாதிரியே இருக்கும். என்ன கொஞ்சம் கடல மாவு சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். இப்போ பாருங்க, அடுத்த பேட்சும் போட்டு எடுத்தாச்சு. இது ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லா சாப்பாட்டோடுமே இந்த வாழைக்காய் வெஜ் ஃப்ரைனே சொல்லலாம், வெஜ் ஃபிஷ் ஃப்ரைனே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவு சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு கரெக்டாக டேஸ்ட்லாம் எப்படி வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க கிட்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கொடுக்கும்போது கூட ஒரு தடவை இதை போல செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிட்டுட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.